பெரிய அளவில் வேலை மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் வேலையே இல்லை அப்படின்னா கூட 7ல் இது வரைக்கும் 7லேருந்து குரு தடையாக இருந்தார் அப்படின்னா நிவர்த்தி பெற்ற தன்மையில் அவர் 8ல் போயிட்டார். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். நீங்கள் ஏன்னா 3 குடையவன் 8ல் மறையிறது அப்படின்றது வீரிய குறைபாடையும் குறிக்கும், தைரிய குறைபாடை குறிக்கும், நிறைய குழப்பங்களை தர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். என்ன வேணாலும் படிக்கலாங்க, என்ன வேணாலும் தொழில் செய்யலாங்க. ஆனால் நமக்கான தொழில், நமக்கான தொழிலுக்கான படிப்பு அப்படி படித்தா மட்டும்தான் அந்த படிப்பால் நமக்கு வேலை கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வக்ரகதி அடையும் கோள் எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தரும் அப்படின்றத பார்ப்போம். அது வக்ரகதி அப்படின்றது குருவும் சனிக்கும் தான் மேஜராக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன் குருவும் சனியும் எடுத்துக்கிறோம் அப்படின்னம்னாக்கா, குருக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வர்றதும் அதே மாதிரி சனிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வர்றப்பவும் அப்படின்றப்ப 5ஆம் இடம் அப்படின்றப்ப குரு எந்த இடத்துல இருக்காரோ அதே மாதிரி சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துலேருந்து அந்த ராசிலேருந்து ஐந்தாவது ராசியில் கிட்டத்தட்ட 120 மோரலஸ் 120 டிகிரியில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி தான் ஃபஸ்ட்டு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு 2-3 மாதங்கள் கழித்து தான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம்தான் உங்களுக்கு குரு வக்ரகதி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி வக்ரம் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போ கும்பத்தில் சனி இருக்கார். கும்பத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் சூரியன் பிரவேசிக்கிறப்ப, அதாவது அந்த டிகிரி துல்லியமாக எடுத்துக்கணும், எடுக்கிறப்ப அந்த டைம் ஆஃப் பீரியட்லேருந்து சனி வக்ரகதி அடைவார். வக்ரகதி அடைகிறதுனால என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு கோள்லேருந்து வக்ரம் அடைஞ்சால் என்ன நடந்துடும் அப்படின்னம்னா ஒன்றும் நடக்காது. அதாவது தன்னுடைய இயல்பான எப்பவுமே சூரியனுக்கு முன்பின் இருக்கிற கோள்கள் வந்து அஸ்தங்கமாகும். அஸ்தங்கம்னாக்கா சூரியன் எல்லா பிளானட்டோட சூரியன் வந்து பவர்ஃபுல்லான பிளானட்டு. அதாவது ஒரு பைல்வான் இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவருக்கு முன்னாடி யார் போனாலும் தோத்தான் போயிடுவாங்க, அவரு அல்லது தன்னுடைய சக்தியை இழந்துருவாங்க. அது போல் என்னன்னாக்கா சூரியனுக்கு முன்பின் கிட்டத்தட்ட ஒரு 8 பாகை 7 பாகைன்னு ஒவ்வொரு கோள்களுக்கும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சூரியனுக்கு முன்பின் இருக்கக்கூடிய கிரகத்தோட பலனை நம்ம பார்க்கவே தேவையில்லை. அந்த இடத்துல சூரியன் தான் மேஜர் ரோல் பிளேயர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதப்போ சூரியன் என்ன பலன் தரணுமோ அதை மட்டும் தான் தருவார். அந்த இடத்துல அந்த அஸ்தங்கமான கோள்களால் பெருசாக தரவும் முடியாது. அதாவது சுப பலன்களையும் சரி அசுப பலன்களையும் சரி. இந்த இடத்துல வக்ரகதி அப்படின்றது கிட்டத்தட்ட சனிக்கு 5ஆம் இடத்துல கிட்டத்தட்ட வரக்கூடிய 30ஆம் தேதி 30 ஜூன் 2024 வக்ரகதியை அடையும் சனி. அப்போ 5ஆம் இடத்துல மிதுனத்தில் சூரியன் இருப்பார். எப்போ நிவர்த்தி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா 15/11/2024. அப்போ 15 அக்டோபர் மாதம்தான் நிவர்த்தி ஆகிறாரு. தமிழுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆனி மாதம் 15ஆம் தேதி வக்ரகதி அடைஞ்சு ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது இடைப்பட்ட காலங்கள் பார்த்தீங்கன்னா 108 நாட்கள்.
108 நாட்கள் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மோரலஸ் ஒரு 3 மாதங்களுக்கு பிறகு, 3 மாதங்கள் 3.5 மாதங்கள் கூட எடுத்துக்கலாம். 3.5 மாத காலங்கள் வந்து சனியோட தன்னுடைய இயல்பான தன்மையில் அவர் செயல்பட மாட்டார். அவருடைய சுப பலன்களும் சரி அசுப பலன்களும் சரி பெரிய அளவில் இம்பேக்ட் பண்ணாது ஒவ்வொரு ராசிக்கும். இதன் அடிப்படையில் தான். அதுக்காக வக்கரகதினாக்க உடனே அந்த பிளானட்டே பின்னாடியும் முன்னாடியும் போகிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு சின்ன அனிமேஷன் படம் போடுறேன், அதை பாருங்கள், அதில் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அனிமேஷன் மூவியில் பார்த்தீங்கன்னாக்கா பூமிக்கு வலப்பக்கம் சூரியனும் இடப்பக்கம் சனியும் இருக்கார். இந்த பூமியும் சனியும் சூரியனை சுற்றி தான் வருது. இதில் யார் ரிவர்ஸ் எல்லாம் ஆகலை, அதாவது பின்னோக்கி நகர்றது போகிறதெல்லாம் வச்சுக்கல. ஆனால் பூமியில் தான் ஜீவராசிகள் இருக்குது. ஜீவராசிகள் இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சத்தில் ஒரு பெரிய ரிங் போட்டு அதில் வந்து 27 நட்சத்திரங்களையும் போட்டிருக்கோம். இந்த சனியோட ரேஸு அந்த எப்பயுமே ஒரு சனி வந்து எதன் அடிப்படையில் செயல்படுது, எந்த இடத்துல இருந்து செயல்படுதுன்றத இருக்கிற இடத்த விட அது பார்வைப்படுற இடம் பெரிய இடம். அதாவது பெரிய இடம் இருக்க அதோட பலன்கள் மாறுபாடான தரும். எப்பயுமே ஒரு கோள் வந்து தான் இருக்கும் நட்சத்திரத்துலேருந்தோ அல்லது இருக்கும் ராசியிலேருந்தோ செயல்படுவதை காட்டிலும் அது பார்வைப்படக்கூடிய இடத்துல தான் பவர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நான் வந்து இங்கே இருக்கேனாக்கா என்ன நானே நான் பார்த்துக்கிட்டா அது பெருசாக இது இல்லை, ஒரு அதிக நேரம் நான் என்ன கான்சென்ட்ரேட் பண்ணுறது கம்மியாக இருக்கும். பட் அதே டயத்தில் நான் வந்து அடுத்தவங்கள்ட்ட நான் பார்த்து பேசுகிறப்ப யாரை பார்த்து இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து பேசுகிறேன்னா இவரை பார்த்து, அப்போ அவங்கவுங்களுக்கு உண்டான சப்ஜெக்டில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதுக்குண்டான நிகழ்வுகள் தன்மைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் எந்த பலனாக இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ எது மாதிரி தன்மைகளாக இருந்தாலும் அந்த கோள் வந்து எந்த இடத்த பார்வையிடுறாரு, எந்த பார்வையின் அடிப்படையில் அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறது, இந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ அந்த சனியானவர் அதோட ரேஸு எந்த ஸ்டார்லேருந்து பட்டு திரும்பி அந்த பூமிக்கு படுறப்ப அந்த பூமியில் எந்த ராசிக்காரங்க இருக்காங்களோ அந்த ராசிக்கு உண்டான தன்மையில் செயல்படும். இவ்வளோதான். அதனால் நம்ம வந்து ரிவர்ஸு அப்படிலாம் போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே ரவுண்டில் தான் போயிட்டுருப்பாங்க. அதோட கதிர்கள் மட்டும் அதில் பட்டு வர்றதுனால நமக்கு அந்த மாற்றங்கள் தெரியும், அவ்வளோதான். ஆனால் இதில் ரிவர்ஸில் போகிறப்ப, ரிவர்ஸ் போகிறப்பனாக்கா அதோட கதிர்கள் ரிவர்ஸ் போகிறப்ப பெரிய அளவில் மைனஸும் இருக்காது ப்ளஸ்ஸும் இருக்காது. அப்போ அதுலேருந்து யார் அது ஆளுமை கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சூரியன் தான் மெயின் மேஜர் பிளேயராக இருப்பார். அப்போ இது நாள் வரைக்கும் ஒரு ராசிக்கு சனி தந்த ஒரு நல்ல பலனோ கெட்ட பலனோ அது வந்து மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறுது. எப்போனாக்கா வக்ரகதியில். அந்த வக்ரகதியில் சனி மாறுதலுக்கு உட்பட்ட பலன்களை தராரு அப்படின்னோன்னா எப்படிப்பட்ட பலனை தருவார், எப்படிப்பட்ட தன்மையில் இருப்பார் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த காணொலியை விரிவாக பார்ப்போம். அதன் அடிப்படையில் துலா ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட வக்ரகதி சனி தரப்போகிறாரு பலாபலன்களை அப்படின்னு பார்க்குறப்ப உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் வக்ரகதின்றது நடக்குது. அதாவது லக்னம் புள்ளி விழுது.
இந்த வக்ரம் பெறக்கூடிய சனி வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். ஆல்ரெடி அவர் வந்து யோகாதிபதி உங்கள் ராசிக்கு. இப்போ யோகாதிபதியாக இருக்கிற, யோகாதிபதினா கேந்திரத்துக்கும் கோணத்துக்கும் அதிபதி தான். கேந்திரம் அப்படின்னது 1 4 7 10 அதிபதிகளும், கோணம்ன்றது 1 5 9 இந்த ஸ்தானாதிபதிகளும், அதாவது நட்பு நிலையில் இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தாங்கனாக்கா, நட்பு நிலைனாக்கா உங்களுக்கு அதிகபட்சம் திரிகோணாதிபதிகள் வந்து நட்பு தான் இருக்கும். ஏன்னா சனியும் உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், சனியும் புதன் தான் திரிகோணாதிபதி. கோணாதிபதி அப்படின்றது உங்களுக்கு சுக்கிரன், சனி, செவ்வாய் மற்றும் சந்திரன். இதுலேருந்து செவ்வாய் மட்டும்தான் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக மாறுறதுனால திருமணம் எப்பயுமே ஜாதகத்திற்கு பார்த்திங்கனாக்கா 7ஆம் இடம்ன்றது 7ஆம் பொருத்தமாக தான் இருக்கும். அதாவது உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனாக இருந்தால் 7ஆம் அதிபதி செவ்வாய். இது ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்திங்கனாக்கா 7ஆம் அதிபதி வந்து அந்த ராசிக்கு பகைப்பற்ற தன்மையில் தான் இருப்பார். அதனால தான் 180 டிகிரி நம்ம மைனஸில் வச்சு பார்க்குறோம். 180 டிகிரி மைனஸில் அப்படின்னம்னாக்கா ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஆண்னா அவங்க பெண், அவங்க பெண்ணுன்னா அவங்க ஆண், அந்த மாதிரி தன்மையில் பார்க்குறப்ப அதாவது 180 அப்படின்றது கிட்டத்தட்ட நேர் எதிர் எதிர் துருவங்களை சொல்லக்கூடியதாக இருக்குது. அதனால தான் பகைப்பற்ற தன்மையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பு நிலை பெறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாகவே கிடையாது. இந்த தன்மையில் எந்த பாவங்கள் அதிகமாக செயல்பட போகுது அப்படின்னு பார்க்குறப்ப 7ஆம் பாவம் தான். அட் ப்ரெசென்ட் 7ஆம் இடத்துல செவ்வாய் தான் இருக்கார். அந்த செவ்வாய் எந்த சாரத்தில் இருக்காருனாக்கா பரணி 3ஆம் பாதம். பரணி 3 அப்படின்றது கிட்டத்தட்ட அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலே தான் விழும். அதாவது சிம்மம் வந்து பரணி 1, கன்னி பரணி 2, துலாம் பரணி 3 அம்ச ரீதியாக. அப்போ இந்த இடத்துல என்னென்னா இது நாள் வரைக்கும் கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அற்ற தன்மையில், ஒரு ஏதோ ஒரு பிடிப்பு இல்லாத தன்மையில் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டங்கள் இந்த வக்ர கதி காலத்தில் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது பிரிஞ்சிருந்தால் சேர்றதுக்கு வாய்ப்போ அல்லது பிரிவை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணம் போகுது அப்படின்னம்னாக்க இணைவை நோக்கி திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு மோரலஸ் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல சனி தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கார். ஏன்னா 5ஆம் அதிபதியாக அவர் தான் 5ஆம் இடத்துல தான் இருக்கார். ஆனால் அவர் 5ஆம் இடத்துல யாரோட சாரத்தில் இருக்கார் அப்படின்னு பார்க்குறப்ப புரட்டாதி 2ஆம் பாதம். புரட்டாதி 2 அப்படின்றது உங்கள் ராசிக்கு நேர் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அம்ச பாவம் தான் 8ஆம் இடம். அப்படின்றப்ப இந்த 5 8 சம்மந்தப்பட்டாலே, 5 8 சம்மந்தப்பட்டாலே கொஞ்சம் புத்தி தடுமாற்றத்தை ஒரு நிலைக்குள்ளே வைக்கும். அதாவது ஒரு டிசிஷன் மேக் பண்ணுறதுல கூட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோசனையாக இருக்கும். ஒரு காங்கிரீட்டாக இதுதான் முடிவு, இதுதான் முடிவு அப்படின்றது உங்களால் வர்றதுக்கான வாய்ப்புகளே இருக்காது. எப்பவுமே சந்திரன் பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கிறதும், அதே மாதிரி உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரனோட தொடர்பு கொள்றதுக்கும், அதே நேரத்தில் 5ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்தோட அதிபதியோட கனெக்டிவ் ஆகுது அப்படின்னம்னாலே, ஒரு ராசிக்கு ஒரு ஜாதகத்துக்கு ஆகுது அப்படின்னம்னாலே அவங்க வந்து சடனாக ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே நேரத்தில் குழப்பமான மனநிலை என்றைக்குமே இருக்கும். இது வந்து மோராலஸ் இந்த கோச்சாரத்தில் தான் இந்த மாதிரி கிரகங்கள் வரப்போ கொஞ்சம் வைப்ரேட் இருக்குது அப்படின்றதெல்லாம் நினைக்க தேவையில்லை. உங்களுடைய ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடம் 8ஆம் இடம் கனெக்டிவில் இருந்துச்சுனாக்கா, இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் Sani வந்து சுக்கிரனுடைய சாரத்திலேயோ சுக்கிரனுடைய ராசிலேயோ அல்லது சுக்கிரன் ராசினாக்கா ஐ மீன் ரிஷபத்திலேயோ அல்லது சுக்கிரனுடைய ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருந்தாருனாக்கா, சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படின்றது என்ன, உங்களுக்கு 3ஆம் இடத்துல கூட அந்த குருவோட வீட்டில் பரணி, அதாவது பூராடம் வரும், அடுத்து பரணி வரும், இந்த இடத்துல பூரம் வரும். அப்போ இந்த இடத்துல 8ஆம் அதிபதியும் அவர் தான், ராசியாதிபதியும் அவர் தான். இந்த சனியானவர் உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் எங்கே இருந்தாலும் அல்லது சந்திரன் வந்து உங்களுக்கு Sani சாரம் பெற்றிருந்தாலும், Sani சாரம் இந்த இதில் பெறுதா அப்படின்னம்னாக்க உங்கள் துலா ராசியிலே தான் இருப்பார். அப்போ ராகு சாரத்தில் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த ராகு வந்து Sani சாரம் பெறக்கூடாது, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது உங்களுடைய நீங்கள் சுவாதியாக இருந்தீங்கனாக்கா அந்த சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கார். பட் அதே சுவாதிக்கு அதிபதி யாருனாக்கா ராகு. ராகு வந்து Sani சாரம் பெறக்கூடாது. சனினாக்கா Sani சாரமோ அல்லது சுக்கிரசாரமோ பெறக்கூடாது. பெற்றால் நிச்சயமாக குழப்பமான மன வர்றதுக்கும் அல்லது உங்களுக்கான நுணுக்கமான அறிவாற்றல் இருந்தும் சர்வைவல் பண்ண முடியாத தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுடைய லைஃப் என்ன தெரியுங்களா, எல்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸடு தாங்க. நீங்கள் அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறீங்க, ஜஸ்ட் அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு காரில் ஏறி உட்காடுறீங்க, ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காடுறீங்க, ஒரு ட்ரெயினில் ஏறி உட்காடுறீங்க, ஒரு ஃப்ளைட்டில் ஏறி உட்காடுறீங்க. அது போகிற இலக்கில் போய்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் உடம்பும் அதுக்குள்ளே அதில் இருக்கிறதுனால உங்கள் உடம்பும் அந்த இடத்துக்கு போகுது. அப்போ உங்களை அதுக்கு அந்த போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் வடிவமைச்சுக்கணும், அவ்வளோதான். நீங்களாக ஒரு வண்டி ஒரு பக்கம் போகும், நீங்கள் உடம்பு ஒரு பக்கம் போகும்னாக்க போகாது. அப்போ வண்டி போகிற போக்கில் தான் உடம்பு போகும். அந்த உடம்பு போகிற பக்கத்தில் தான் உங்கள் மனசு போகணும். அந்த மனம் போன போக்கில் நீங்கள் போனீங்கன்னாக்கா நிச்சயமாக ஊர் போய் சேர முடியாது. எந்த வாழ்க்கை கிடைச்சாலும் அது திருப்தியற்ற வாழ்க்கையாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மோரல்லஸ் உங்களுக்கு 8ஆம் இடம் தான் கடுமையான, ஏன்னா ராசி அதிபதியாக 8ஆம் அதிபதியாக வர்றது உங்களுக்கும் விருச்சிகத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரணும். விருச்சிகம் இல்லை, மேசத்துக்கு மட்டும்தான் வரும். விருச்சிகத்துக்கு 6ஆம் அதிபதியாக வர்றாரு. பட் உங்கள் ராசிக்கு அதிபதி யாருனாக்கா சுக்கிரன். சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றதுனால உங்களுக்குள்ளே குழப்பங்கள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏதாவது ஆசைப்பட்டதெல்லாம், ஏன்னா Sani தான் 5 குடையவர். அந்த மேசத்துக்கு கூட சூரியன் 5 குடையவனாக மாறிடுவார். எதுலையுமே ஆளுமை தன்மை இருக்கணும், அதிகாரத்தன்மை இருக்கணும், ரொம்ப ஆர்வமான தன்மையில் அது அது அதாவது குடிக்கிறது கூழாக இருந்தாலும் கொப்பளிக்கிறது பன்னீராக இருக்கணும். ஏன்னா வெளியில் போய் துப்புறது அப்படின்றது எச்சில் துப்புறப்ப பன்னீர் துப்புறது உங்களுக்கு கௌரவமாக இருக்கும். மற்றவங்களுடைய கௌரவத்துக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை பெறக்கூடியவங்க மேச ராசி நேயர்களாக இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய லேசினஸோ அல்லது உங்களுடைய லேசினஸோ உங்களுடைய வாழ்க்கையை ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்போ எப்பயுமே எனர்ஜெட்டிக்காகவே இருக்கணும். எப்பயுமே நெகட்டிவ் நடந்தாலும் சரி அதையும் டுக் அவுட் பண்ணிட்டு அதெல்லாம் மேட்ச் ஓவர் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் மட்டும் உங்களுக்கு கூடணும். ஏன்னா இந்த இடத்துல 3 அப்படின்றது தைரியத்தை குறிக்கக்கூடிய குரு, உங்கள் ராசிக்கு டெட் அகென்ஸ்ட் வேறு. அது எல்லா ராசிக்கும் அதே மாதிரி தான் வரும். மொரலஸு சில ராசிகளுக்கு பொறுத்த வரைக்கும் 3ஆம் அதிபதி சமம் பெற்ற தன்மையில் கூட வந்துடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன, 3ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா குரு, அதே 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் மாறுறாரு. அப்போ இந்த மேஷத்துக்கு எப்படி ஒரு புதன் 3 6 கூட நெகட்டிவாக இருக்காரோ அதே மாதிரி உங்களுக்கு நெகட்டிவ் ஃபெல்லோ அப்படின்றது குரு தான். அப்போ குருவோட திசாபுத்திகளில் உங்களுக்கு கடுமையான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலை வழி மாற்றங்கள், வேலை வழி பிரச்சனைகள் இதெல்லாமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கூட வேலையில் கிட்டத்தட்ட வேலை ஜாப் வைஸ் மாறுறதுக்கான வாய்ப்புகள். இதில் என்னென்னா ஒரு பியூட்டி, 10ஆம் இடத்துல இருந்து புதன் இருக்கிறதும் 10ஆம் இடத்துக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது வேலை வழி மாற்றத்தை உறுதி செய்யும். ஒன்று, 10 குடைன்னு 6ல் போனாலே அல்லது 6 குடைன்னு 10ல் இருந்தாலே ஒரு உத்தியோகத்தில் உயர்வும் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த இடத்துல ராகு வேறு இருக்கார். அதனால் மிகப்பெரிய அந்த இடத்துல தான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் அந்த வக்கர கதி அப்படின்றது அந்த லக்ன புள்ளி விழுது வேறு. அப்படின்றப்ப பெரிய அளவில் வேலை மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் வேலையே இல்லை அப்படின்னா கூட 7ல் இது வரைக்கும் 7லேருந்து குரு தடையாக இருந்தார் அப்படின்னா நிவர்த்தி பெற்ற தன்மையில் அவர் 8ல் போயிட்டார். அது அன்னியில் அவர் நிற்கிறது சாரத்தை பாருங்கள். அவரும் உங்களுக்கு ரோகிணி 2ஆம் இடத்தை தான் பெறாரு. அப்போ ரோகிணின்றது அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடம் தான், அதே ஸ்தானம் தான். அப்போ குரு வந்து வலிமையாக இருக்கார். 3 கூட 8ஆம் இடத்துல போய் அம்ச ரீதியாகவும் 8ஆம் பாவத்திலேயே 8ஆம் இடத்துலேயே இருந்து வலிமை பெறதுனால எந்த விதமான கவலைகளும் எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு நிச்சயமாக வரவே வராது. ஆனால் வரும், அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இதில் என்னென்னா ஒரே ஒரு இது என்னென்னா உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். நீங்கள் ஏன்னா 3 குடையின் 8ல் மறையிறது அப்படின்றது வீரிய குறைபாடையும் குறிக்கும், தைரிய குறைபாடை குறிக்கும், நிறைய குழப்பங்களை தர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல 5ஆம் இடத்துல இருக்க சனியும் அதே குரு சாரும், இந்த இடத்துல குருவும் ரோகிணி 2 அப்படின்றப்ப அதே இடத்துல இருக்கார். ரோகிணின்றது சந்திரன் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 6 8 தொடர்பு கொள்ளுது. 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் வேற, அவரும் தொடர்பு கொள்கிறாரு. அப்படின்றப்ப அந்த புதனும் உங்களுக்கு யார் சாரத்தில் இருக்கார் அப்படின்னம்னாக்க புனர்பூசம் நட்சத்திரம் தான் அவரும். புனர்பூசம் 4ஆம் இடம் அப்படின்றப்ப அதே ஸ்தான ரீதியாக பார்த்தீங்கன்னா அதே இடம் தான், எல்லாமே வர்க்கோத்தமம் தான். குரு வர்க்கோத்தம பலன் பெறாரு, புதன் வர்க்கோத்தம பலன் பெறாரு. கிட்டத்தட்ட அதிகபட்சம் எல்லாமே 6 8 10 தான். அப்போ 6 8 10 இயங்குது அப்படின்னம்னாக்க வேலைன்னா நல்ல மாற்றம் இருக்கும். திடீர் அதாவது திடீர் திருமண விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. இது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, தள்ளி போயிட்டே இருக்குது, கை கூடவே இல்லை. நீங்கள் பார்த்தவரெல்லாம் அவங்களுக்கு மேரேஜ் ஆகிடுது, உங்களுக்கு மேரேஜ் ஆகாமல் தடைப்பட்டு போகுது அப்படின்னா அது இந்த டைம் ஆஃப் பீரியடு வக்கரகதியில் நிவர்த்தி, அதாவது உடனே சட்டுன்னு முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த இதில் அதிர்ஷ்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது 8. அதே மாதிரி சூரியன் அவர் 9ல் இருக்கார்.
இந்த இடத்துல யாருனாக்கா லாபாதிபதி அவர் தான். அவர் 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். அவரும் மிகப்பெரிய அளவில். அப்போ திடீர் யோகங்கள் இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு இருக்குது. வக்ரகதிகளை பார்த்தீங்கன்னாங்க ஷேர் ரிலேட்டடாக நீங்கள் இறங்குனீங்கனாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த 2ஆம் அதிபதி தான் உங்களுக்கு செவ்வாய். செவ்வாய் தான் பணத்தை உங்களுக்கு தரக்கூடிய நபர். அதுவும் பூமி சார்ந்த பணமும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் சார்ந்த பணமும். ஏன்னா 3 6 கூடிய குரு வந்து 8ஆம் இடத்துலேருந்து நேரடியாக 7ஆம் பார்வையை உங்களுடைய ராசியை 2ஆம் இடத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ தொழில் வழி வருவாய், வியாபாரம் வழி வருவாய், இதெல்லாமே அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பூமி தொடர்புடைய பிஸ்னஸ்ஸு அல்லது பூமி தொடர்புடைய ஏதாவது ஒரு வேலைனாக்கா ஐ மீன் உங்களுடைய கேரியரில் எர்த்து பேஸில் ஏதாவது ஒரு பிஸ்னஸோ அல்லது ஏதாவது ஒரு ஜாபோ பண்ணிங்கனாக்கா அதில் நல்ல மிகப்பெரிய அளவில் சேலரியோ அல்லது பெரிய அளவில் ப்ராஃபிட்டோ நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல 10ஆம் இடத்துல சந்திரன் வீட்டில் புதன் இருக்கிறது வந்து மிக அனுகூலமான பலன். ஏன்னா விரையாதிபதியே புதன் தான். அவர் போய் 10ஆம் இடத்துல புதன் அதாவது குரு சாரம் பெறார் புதன். அப்படின்றப்போ குருன்றது உங்களுக்கு 3 6 கூட 8ல். அப்போ எல்லா விதமான தடைகளும் மறைஞ்சு போகுது. உங்களுடைய ஃபோக்கஸ்டு செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்க நேரடியாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. செவ்வாய் உங்களுக்கு 7ஆம் அதிபதி. அப்போ சுயதொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இறங்குனீங்கனாக்க ஏதாவது ஒரு சுயதொழில் செய்யுங்க, அது வந்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் ராசிக்கு, உங்கள் ஜாதகத்துக்கு, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் எந்த மாதிரியான தொழில் உங்களுக்கு வரும், எந்த மாதிரியான தொழிலை நீங்கள் மேம்படுவீங்க, எல்லாமே என்ன வேணாலும் படிக்கலாங்க, என்ன வேணாலும் தொழில் செய்யலாங்க. ஆனால் நமக்கான தொழில், நமக்கான தொழிலுக்கான படிப்பு அப்படி படித்தா மட்டும்தான் அந்த படிப்பால் நமக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கும்னாக்க கிடைச்ச வேலை அதை பேஸ் பண்ணியிருக்கோம், அதில் நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது படிப்பு ஏதோ ஒன்று, தொழில் ஏதோ ஒன்று, வருமானம் ஏதோ ஒன்று, அது மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்க, எல்லாத்துலேயும் பேசிக்கான லெவலில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ என்னன்னாக்கா உங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் வருன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தொழில் சார்ந்த படிப்பை நீங்கள் பிடிக்குது பிடிக்கல அது ரெண்டாம் பட்சம். ஏன்னா பிடிச்ச வாழ்க்கை மாதிரி யாருமே வாழ்கிறதும் கிடையாது. அப்படின்றப்ப பிடிச்ச வாழ்க்கை மாதிரி அமையிறது கிடையாது, பிடிச்ச வேலை கிடைக்கிறது கிடையாது, பிடிச்ச மனைவி கிடையாது, பிடிச்ச கணவன் கிடையாது, பிடிச்ச பிள்ளைங்க தான் பிடிச்சிருக்காங்க பார்த்தா அதுவும் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Sani 5ஆம் இடத்துக்கு அதிபதி. இப்போ வந்து உங்களுக்கும் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கும் உங்களுக்குமே டேர்ம்ஸும் சரி இருக்காது, அவங்களுடைய போக்கு உங்களுக்கு பிடிக்காது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களால உங்களுக்கு இன்னும் பிரச்சனைகள், நீங்கள் அவமானங்களோ அசிங்கங்களோ அல்லது கவலைகளோ அதுலேயே நோய்வாய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய 4 கூடைய யாருன்னா Sani தான். Sani தாயார் கோள் வேறு. இந்த இடத்துல உங்களுக்கு தாயார் கோள் ஐ மீன் சந்திரன், உங்களுக்கு 4ஆம் அதிபதி Sani யாக பெறதுனால அவர் போய் 3 6 கூடைய குருவோட சாரத்தில் இருக்கிறனால அவங்களுக்கு நோய்வாய் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து அதுக்கு செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஏன்னா 8 தான் அதிகமாக வேலை செய்யுது. அப்போ ஒன்று அதிர்ஷ்டமும் தரணும், அல்லது விபத்தும் கண்டம் இது மாதிரியும் தரணும், ப்ளஸ் எதிர்பாராத தன்மையில் ஒரு ஆதாயத்தை தரணும், அனுகூலமான தன்மையில். இந்த இடத்துல என்னன்னாக்கா இப்போ அது அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுடைய என்ன தான் நீங்கள் வந்து பெரிய போர்ட்ஃபோலியோ தயார் பண்ணி பெரிய அளவில் ப்ளே பண்ணால் கூட நீங்கள் விற்ற நேரம் ஏறுறதுக்கான வாய்ப்பும், வாங்கின நேரம் இறங்குறதுக்கான வாய்ப்பும் ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நடக்கும். ஆனால் உங்களுக்கு என்னென்னா தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு 2, 5, 8, 11 அந்த தசாபுத்தி நடந்து அதில் ராகும் தொடர்பு கொண்டாரு அப்படின்னாக்கா இந்த கோச்சாரமும் அனுகூலமாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய ஜனன சார்ட்லையும் இந்த தசாபுத்திகள் சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஷேர் மார்க்கெட்டில் இன்கம், அதாவது என்னன்னாக்கா உழைப்புன்றது ஃபிசிக்கல் ஒர்க்கு இல்லாமல் ஒரு பிரெயின், அதாவது உங்களுக்கு வெறும் அறிவை சார்ந்த நீங்கள் அணுகிறதுன்றதை காட்டிலும், அறிவை சார்ந்து ஏர்ன் பண்ணுறதுன்றதை காட்டிலும் சில அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். அதனால் இதை பிளான் பண்ணி இதில் இறங்கினேன், இதில் பிளான் பண்ணி வெளியே வந்தேன், உடனே நான் லாபம் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்றத காட்டிலும் சிலர் குட்டாம்பக்கில் போவாங்க, எதோ ஒன்று செய்வாங்க, பிடிப்பாங்க, அது சக்ஸஸ் ஆகி வந்துடும், அது போல் இருக்கும். ஆனால் அது வந்து அனுகூலமான தன்மை. அடுத்தவங்க காசை நம்ம சாப்பிடணும்னு இருந்தால் மட்டும்தாங்க அதிர்ஷ்டங்கள் ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி நம்ம என்ன தான் விளக்கெண்ணெய் உடம்பு பூரா தேய்ச்சிக்கிட்டு ஆற்று மணலில் உருண்டா கூட ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும், புரியுங்களா? அப்போ ஆற்று மண் பூரா நம்ம உடம்புல ஒட்டிக்கணும், ஏன்னாக்கா நம்ம வந்து என்ன தடை இருக்கும் அப்படின்லாம் நினைக்க முடியாது. அப்போ என்ன இருக்கோ நம்ம அமைப்பு அதை நம்ம வாழ்ந்தே தீரணும், அதுதான் நம்மளுடைய விதி அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த விதி தான் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் பல பலன்கள் நடக்கும். இந்த கோச்சாரங்கள் அப்படின்றது கோச்சாரங்களும் சரி, வக்ரகதி, இந்த ஒவ்வொரு கோள்களும் நம்ம சொல்கிறோமே, சனி பயிற்சி, Guru Pearchi, ராகு பயிற்சி, இந்த பயிற்சிகள்லாம் சொல்கிறோமே, இதெல்லாம் ஒரு 10-15% தான் மேட்ச் ஆகும். மற்றபடி என்னென்னா உங்களுடைய மேட்ச் ஆகும்னாக்கா அந்த ஷேடோஸில் உங்களுடைய கிரக அமைப்புகள் இருந்தால் மட்டும் தான் மேட்ச் ஆகும். மற்றபடி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். அப்போ உங்களுடைய ஜனன சார்ட்டு தான் ஒரிஜினலாக ப்ளே பண்ணும். அதுதான் மிகப்பெரிய அளவில் ரோல் உங்களுடைய லைஃப்பை லீட் பண்ணும். அப்படின்றப்ப நீங்கள் யாராவது ஒரு பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர், சும்மா ரெமெடியெல்லாம் சொல்லாத அஸ்ட்ராலஜர் இருந்தாருனாக்கா அவங்கள்ட்ட உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை காட்டுங்க, யதார்த்தமான விஷயங்களை புரிஞ்சுக்கங்க. இப்படி தான் இருக்குமா, எதிர்காலம் எப்படி இருக்கும், அடுத்த திசாபுத்தி எப்படி இருக்கும், இப்போ வரக்கூடிய இந்த ஆண்டு நான் எப்படி சர்வைவ் பண்ணுவேன், இந்த ஆண்டு எனக்கான ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு ப்ராப்பர்ட்டி எதுவும் வாங்குறதுக்கான சோர்சஸ் இருக்கா, இந்த ஆண்டு உங்களுக்கு துலாம் ராசிக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. எப்பயுமே 8 வேலை செஞ்சால் அது ஒன்று லக்கு தான். ஏன்னா இந்த இடத்துல புதனும் உங்களுக்கு கடன் வாங்கியாவது ஒரு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான, வண்டி வாங்குறீங்களோ இல்லையோ வீடு வாங்குறது, ஒரு வயல், ஒரு வரப்பு, ஏதோ ஒரு வரப்பு மீன்ஸ் நிலம், வயல், இது தொடர்புடையது, அல்ல பிளாட்டாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது அந்த மாதிரி பேச்சு வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஜன்ன சாட்டில் இப்போ வந்து தசாபதி பார்த்தீங்கன்னாக்கா சனி தசையோ செவ்வாய் தசையோ நடந்துச்சுன்னு வச்சுங்க, சனி செவ்வாய் காம்பினேஷன் தசாபுத்தியில் வந்துச்சுனாலே இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுலேயும் இந்த நாலாம் அதிபதி உங்களுடைய அந்த அந்தர காலங்களோ அல்லது அந்த தசாபுத்தி காலங்களோ இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு மனைன்றது தங்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது வாங்குறதுக்கான வாய்ப்போ நிறையா இருக்கும். அதேமாதிரி உங்களை விட்டு விலகி போகுமா, ஏதாவது விற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அது வந்து ஐந்தாம் பாவம் தொடர்பு கொள்ளணும். அதே மாதிரி மூணாம் தொடர்பு கொள்ளணும், அந்த இடத்தோட தொடர்பு கொள்ளணும். தொடர்பு கொண்டாலே அந்த மனை ஒரு சமயத்தில் என்னென்னா மனை வாங்குறதுனால சில லாபங்கள் இருக்கும், சில மனை விற்கிறதுனால சில லாபங்கள் இருக்கும். விற்கிறதுன்றது ரொம்ப கஷ்டப்பட்டு விற்க முடியாமல் விற்கிறது அது, அல்லது ஏதோ ஒரு நம்ம வந்து ஒரு லோனை அசட்டை, அதாவது அசட்டை சரண்டர் பண்ணி தான் ஒரு லோனை நம்ம வந்து டெமாலிஷ் பண்ண முடியும் அப்படின்னம்னாக்கா அது பண்ணுறது மிகப்பெரிய யோகம். மிகப்பெரிய யோகம்னாக்கா அது மாதிரி செய்கிறதே பெரிய விஷயம், நல்ல விஷயம். எனக்கு கடன் இல்லாத தன்மையில் வாழ்கிற வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அது உன்னதமான வாழ்க்கை. அது எந்த யார்கிட்ட வாங்கினாலும் சரி, அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள், மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன்கள் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த டைம் ஆஃப் பீரியடு துளாராசி நேயர்களுக்கு 7, 8 தான் மிகப்பெரிய அளவில் பிரதானமாக ப்ளே பண்ண போகுது. அப்படின்றப்ப 7ஆம் இடம்ன்றது சுயதொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். கணவன் மனைக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தால் கூட ஒன்றுக்குள்ளே ஒன்று நீங்களே ஒத்து போயிடுவீங்க ஒன்று. இன்னொன்று 8ஆம் இடம் அப்படின்றது ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை நீங்கள் கையகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் இந்த வக்கரகதி சனின்றது உங்களுக்கு தர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான டாப்பிக்கில் நம்ம பேசுவோம், அந்த எந்த மாதிரியான டாப்பிக்கில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கமெண்ட்ஸுகளுக்கு அதிலே பதிவிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி பார்க்குறேன். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு நான் வந்து அது ஒரு வீடியோவோ காணொலியாவோ உங்களுக்கு உங்களுடைய கிளாரிட்டியை, உங்களுடைய என்ன மாதிரியான தொகுப்பில் நம்ம சொன்னோம்னாக்கா இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது எதன் அடிப்படையில் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். மேற்கொண்டு உங்களுடைய பர்சனல் சார்ட் பார்க்கணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் வாய்ஸ் காலாக வரேன், இல்லைனாக்கா வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.